யாரே? நான் கேசன் 라ஜ் வந்து பேசுறேன். யார் பேசுறீங்க சார்? கேசன் 라ஜ் வந்து பேசுறேன் மேனேஜர். புரியல சார். சார் இங்க நம்ம நீங்க எங்க இருக்கீங்க? நான் ஆடிபிட்ல இருக்கேன் சார். ஆடிபிட்ல இருக்கீங்களா? அங்க 라ஜ் வங்களா? சார்? கேசன் 라ஜ் பேசுறதா? யா நீங்க யார் பேசுறது? انا நான் மேனேஜர் என்ன மேனேஜர் பேசுறீங்க சார்? கேஸ்ல மேனேஜர் பேசுறேன் சரிங்களா என்ன பேங்க் மேனேஜர் பேங்கா லோன் கம்பெனியா புரியல சார் அட பேங்க்தேன சொல்ல லோன் தே என்ன லோன் சார் ய பில் சார் பேல்ஸ்ஸாரா எங்க சார் இருக்கீங்க நீங்க எங்க இருக்கீங்க நான் வாடிப்பட்டி பஸ்ல இருக்கேன் நான் வாடிப்பட்டில தான் சார் இருக்கேன் இல்ல மேடம் நான் அத்தமத நான் பேசுறேன் இப்ப உங்களுக்கு வந்து ஓடி போறதுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க சரிங்க சார் நான் இப்ப நீங்க வந்து அமுவு पाणी என்ன சார் இல்லைங்க சார் அமௌண்ட் கொண்டு வந்து கட்டல சார் அமௌண்ட் கட்டினீங்களா கட்டலையா கட்டல சார் ஏன் எனக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆயிருச்சு சார் அதனால ஹாஸ்பிடல்ல இருந்தனால கட்ட முடியல சார் நான் உங்களுக்கு ஓடி போறதுக்காக இப்ப டிக்கெட் வச்சு வச்சிருக்கங்க ஓடி அப்ளை பண்ணிடுவா இல்ல சார் நான் என்ன ஒரு மாசம் கூட கட்ட முடியாது அடுத்த மாசம் என்ன சேர்த்து கட்டறேன் சார் முதல்ல குட்லாம் பண்ணீங்க இப்ப வாடி பிடிண்டீங்களா இல்ல ஆக்சிடென்ட் ஆனதால கொஞ்சம் எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு பிரச்சனைனால நான் வாடி இருக்கேன் சார் சொல்லுங்க சார் இப்போ நீங்க தான கொஞ்ச நேரத்துக்கு மாட்டி எனக்கு போன் பண்ணி பேசுங்க ப்ளீஸ் சார் ராங் நம்பர் சரிங்களா எப்படி ராங் நம்பர் கரெக்ட்டா என் பேர் சொல்றீங்க கரெக்ட்டா என்ட காசு ரோட்டி காமிக்க போறாங்கன்னு சொல்றீங்க எப்படி ராங் நம்பரா இருப்பீங்க நீங்க எங்க வேல பாக்குறீங்க நீங்க யார் முத நான் மதுரையில வேல பாக்குறேன் அது நான் மதுரையில வேல பாக்குறேன் சரி சார் எது சார் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பேசுவீங்க மேடம் நம்பர் வந்து ராங் நம்பரா கொடுத்திருக்காங்க அதனால உங்களுக்கு ராங் நம்பர் யார் சார் கொடுத்தது உங்களுக்கு மேடம் அவங்க கஸ்டமர் கேர்ல இருக்கேன்னு சொன்னீங்களா இல்லையா நீங்க

தாங்கணும்னு சொல்லிட்டேன் சரிங்களா இல்ல நீங்க அங்க வர சொன்னதாக